நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய பேர் என்கிட்ட வர்றவங்க, கவுன்சிலிங் வர்றவங்க எல்லாமே எனக்கு வந்து டிப்ரெஷனாக இருக்குது, மனக்கவலைகள் இருக்குது, மன சோர்ந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மனக்கவலைகள் வருவதற்கு காரணம், அதாவது மனச்சோர்வு. மனக்கவலை என்பது வேறு, சோர்வு என்பது வேறு. அப்போ இந்த டிப்ரெஷன் வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப சோர்ந்து போயிடுறாங்க. எதுலையும் ஆர்வம் இல்லாமல் எந்த செயலை செய்வதற்கும், படிப்பதற்கோ வேற வேலையை செய்வதற்கோ அவங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் சோர்ந்து போகிறாங்க. அதான் மனச்சோர்வு என்று சொல்கிறோம், டிப்ரெஷன் என்று சொல்கிறோம். இது வந்து எதனால டிப்ரெஷன் வருதுன்னு சொன்னால், அவங்களுக்கு எதையோ எதிர்பார்க்குறாங்க, அது கிடைக்கல. அது கிடைக்காதப்ப அந்த டிப்ரெஷன் வந்து வரும். ஒன்று. அடுத்து ஏதாச்சும் ஒரு இழப்புகள், அவங்க வீட்டில் உள்ள இழப்புகள் இது போன்ற காரணங்களால டிப்ரெஷன் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து மனசை தைரியப்படுத்திக்கணும். அதாவது நீங்கள் தினந்தோறும் நீங்கள் எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட வேண்டிக்கிறீங்க. மாற்றக்கூடியதை மாற்றுவதற்கான பக்குவமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடு இறைவா, மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்தை கொடு இறைவா என்று நீங்கள் வந்து சொல்லிக்கிறீங்க. அடுத்து வந்து இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மானிடர்களுக்கும் மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? அடுத்து வந்து மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலை குலைந்து போக செய்கின்ற செயல்கள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் நட்டம், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர்கள், நண்பர்களுடைய சூதுகள், அன்பின் இழப்புகள், இவையெல்லாம் அன்றாடம் நடக்க வேண்டியதுதான். மனிதனுக்கு நடக்கக்கூடிய ஒரு செயல்கள் தான். இதையெல்லாம் மீறி யாரு ஜெயிக்கிறாங்களோ வந்து பெரிய பெரிய சாதனையாக இருக்கிறார்கள். யாருக்கு தான் கஷ்டம் இல்லை அப்படிங்கிற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வேண்டும். இதுதான் பகவான் கிருஷ்ணன் வந்து நான் சொன்ன வசனத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க கவலையை வந்து விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் கவலையை விட்டுட்டு இது பண்ணுங்க. இந்த டிப்ரெஷன் இருக்கு, உங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, கவலைகள் இருக்குன்னு சொன்னால் இந்த உச்சந்தலை இருக்கு இல்லையா, இந்த உச்சந்தலை நல்லா 108 தடவை நல்லா அழுத்தம் கொடுத்து விடுங்க. 108 தடவை இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. வந்து இப்படி தட்டிக்கலாம் 108 தடவை. அப்போ வந்து கொஞ்சம் உங்களுக்கு மனசு பாரம் வந்து குறையும். அடுத்து வந்து H7P6 அந்த இமேஜை நான் அதில் வைக்கிறேன். அந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா சொன்னாலும் உங்களுக்கு வந்து மன பாரம் வந்து குறையும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.
எக்ஸ்ட்ரா 6 புள்ளிகள் 4. இதில் அழுத்தம் கொடுக்கின்ற பொழுது, அக்குப்ரெஷர் செய்கின்ற பொழுது கவலை போகும், தூக்கம் நல்லா வரும்.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.